சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தாலும் கல்வி என்ற ஆயுதத்தால் எதையுமே சாதிக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திருப்பூர் ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரிந்த 3 பெண் ஊழியர்கள் செய்த சம்பவம்தான் தற்போது தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அரசு வேலை என்பது இளைஞர்கள் பலரின் கனவாக இருக்கும். இந்த கனவுகளை போட்டித் தேர்வுகள் மூலம் நினைவாக்கி வருகின்றனர். குறிப்பாக ஏழை எளிய மாணவர்கள் பலரும் இந்த போட்டித் தேர்வு மூலம் பல்வேறு உயர்நிலைகளையும் அடைந்துள்ளனர். அந்த வகையில்தான் பீடி சுற்றும் தொழிலாளியின் மகள் உட்பட பலர் இந்த போட்டித் தேர்வில், குறிப்பாக குரூப் 1 தேர்வில் கூட வெற்றி பெற்று சாதனையும் பெற்றுள்ளனர். அந்த வகையில் தமிழகத்தின் திருப்பூர் ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றிய 3 பெண் ஊழியர்களும் குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்று சாதித்து காட்டியுள்ளனர். கல்வியால் மட்டுமே நாம் உயர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த 3 பெண்களும் சாதித்து காட்டியுள்ளனர். இவர்கள் எப்படி இந்த தேர்வில் வெற்றி பெற்றனர்கள் என்பது குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஈரோடு பெருந்துறை துடுப்பத்தி கிராமத்தை சேர்ந்த விவசாயியான பழனிசாமியின் மகள்தான் நித்யா. 26 வயதான இவர் BSc வேளாண்மை படித்தும் உள்ளார். குரூப் 4 தேர்வில் தேர்ச்சி பெற்ற நித்யா கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் இளநிலை உதவியாளராக பணியாற்றி வந்தார். அரசு வேலை கிடைத்துவிட்டது என அதோடு நின்றுவிடாமல் தொடர்ந்து படித்து வந்த நித்யா குரூப் 2 தேர்விலும் தேர்ச்சி பெற்றுள்ளார். இதன் பின்னர் வேளாண்மை அலுவலராக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றினார். தொடர்ந்து அதோடு விடாமல் குரூப் 1 தேர்வுக்கும் படித்து வந்துள்ளார். கிடைத்த நேரத்தை வீண் செய்யாமல் வேலை பார்த்து கொண்டே படித்து தற்போது குரூப் 1 தேர்விலும் தேர்ச்சி பெற்று 10ஆம் இடத்தை பிடித்துள்ளார். விரைவிலேயே உதவி ஆட்சியராக பொறுப்பேற்க இருக்கிறார் நித்யா. குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்றது தொடர்பாக நித்யா கூறுகையில், குரூப் 1 தேர்வில் தமிழகத்திலிருந்து மட்டும் 95 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வந்த நாங்கள் 3 பேருமே வெற்றி பெற்றிருக்கிறோம். 3 பேருமே அரசு வேலையில்தான் இருக்கின்றோம். எனினும் தொடர்ந்து படித்து தற்போது இந்த தேர்விலும் வெற்றி பெற்றுள்ளோம் என்றும் கூறினார். அதேபோல ஈரோடு மாவட்டம் சின்னச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த காளியப்பசாமியின் மகளான சுபசினி வயது 26 என்பவரும் குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். ஏற்கனவே குரூப் 2 தேர்வில் வெற்றி பெற்று திருப்பூர் ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றி வரும் சுபாஷினி குரூப் 1 தேர்விலும் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி அதற்காக இடைவிடாது படித்து வந்துள்ளார். குரூப் 1 தேர்வில் தமிழ்நாட்டில் 49வது இடத்தில் தேர்ச்சி பெற்று தற்போது அவர் பணிபுரிந்து வந்த கூட்டுறவுத்துறையிலேயே துணை பதிவாளர் பணிக்கு தேர்வாகி இருக்கிறார். தேர்வில் வெற்றி பெற்றது குறித்து சுபாஷினி கூறுகையில், வேலைக்கு சென்று வந்து மீதி நேரத்தில் தான் நான் படித்தேன். திருப்பூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலரான சுரேஷ் உட்பட சிலர் கொடுத்த ஊக்கம் எனக்கு உற்சாகம் தந்தது. என்னை பார்த்து என் தங்கையும் போட்டித் தேர்வுக்கு தீவிரமாக படித்து வருகிறாள் என்றும் கூறினார். இதேபோல திருப்பூர் உடுமலையை சேர்ந்த இந்திரா பிரியதர்ஷினி என்ற 28 வயது இளம்பெண்ணும் குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்றும் உள்ளார். இவரது தங்கை காலணி விற்பனை செய்தும் வருகிறார். பிரியதர்ஷினியும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் பணியாற்றுகிறார். வேலைக்கு நடுவே படித்துக்கொண்டே தற்போது குரூப் 1 தேர்விலும் 35வது இடத்தை பிடித்து வணிகத்துறையில் உதவி உதவி ஆணையராக பணி செய்தும் இருக்கிறார். பிரியதர்ஷினி கூறுகையில், வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்புவதற்காக அதிக நேரமாகும். எனினும் கிடைக்கும் நேரத்தில் தவறாமல் படித்து வந்தேன். தற்போது வெற்றியும் பெற்றுள்ளேன். மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றார். சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தாலும் கல்வி என்ற ஒரு ஆயுதத்தால் தற்போது குரூப் 1 தேர்வில் இந்த 3 பெண்களும் வெற்றி பெற்று சாதித்துள்ளனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றி வந்த இந்த 3 பேர்களும் செய்த இந்த சாதனையை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.